Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இருக்கிறது Sir Seewoosagur Ramgoolam Botanical Garden. So இவர் பேரில் தான் இங்கே வந்துட்டு ஏர்போர்ட்டும் இருக்குது. இந்த பொட்டானிக்கல் கார்டன் வந்து மொரீஷியஸ்லேயே ரொம்ப ஃபேமஸான பொட்டானிக்கல் கார்டன் அண்ட் இருக்கிறதுலே பெரிய பொட்டானிக்கல் கார்டனும் இங்கே தான். இங்கே என்னென்னா நிறைய பாண்ட்ஸ் இருக்கும். லில்லி பாண்ட், லோட்டஸ் பாண்ட் அதெல்லாமே இங்கே நிறையா இருக்கும். அதனால் வந்துட்டு இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்கு நிறைய பேர் விசிட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பின்னாடி தெரியறது தான் வந்து தாமரை குளம். இந்த தாமரை பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள். யூஸ்வலாக தாமரை குளத்தில் வந்து தாமரை நான் கீழே தான் பார்த்துருக்கேன். ஆனால் இது வந்து இலையே இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்து அதுக்கப்புறமா தான் தாமரை தெரியுது. இந்த என்டையர் பொட்டானிக்கல் கார்டனோட ஸ்பேசிங் பார்த்தீங்கன்னா 37.5 hectares. And இது வந்து ஆரம்பித்தது வந்து ஆல்மோஸ்ட் 1730s அந்த இயரில் வந்து இது ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே வந்து டிஸ்டிங்க்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ட்ஸ் இருக்கும். அது இல்லாமல் அனிமல்ஸும் இருக்கும். மான், அதுக்கப்புறம் இது நாரை, கொக்கு, அந்த மாதிரி பறவை வகைகளும் நம்மளால் பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா கூட வாத்து இருக்குது. இங்கே வந்து ஆமைங்களும் இருக்குது. இங்கே ஒரு 4 இருக்குது, அந்த சைடு ஒரு 5 இருக்குது. எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் உண்ட மயக்கத்தில். இங்கே ஒரு குட்டி ஆமை கூட இருக்குது இந்த சைடு. இதுதான் அந்த குட்டி ஆமை. அந்த குட்டி ஆமைக்கு மட்டும் கலர் வந்து அழகாக தெரியுது, பேட்டர்ன்லாம். அந்த பெருசுக்கெலாம் வந்து அவ்வளோவா தெரியல. மேபி வித் ஏஜிங் அவங்க வந்து அங்கங்கே இடிச்சுக்கிட்டு அதனால் நிறைய ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் ஆகிடும்னு நினைக்கிறேன். அந்த சைடு இருக்கிறது தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய ஆமை. அந்த ஸ்கின் எல்லாம் கொஞ்சம் டீகலர் ஆகிட்டு அங்கங்கே இருக்குது ஷெல்லில். இங்கே மான்லாம் இருக்குது. 2-3 மானுக்கு மட்டும் அவங்க கொம்பு வச்சுருக்காங்க. அந்த 2-3 மானும் விளையாடிக்கிட்டு இருக்குங்க மண்ணில் குத்தி குத்தி. புள்ளி மான் இல்லை, இது நார்மல் மான். அவங்க நம்மளை பார்த்து பயப்படுறாங்க, நம்ம அவங்கள பார்த்து பயப்படுறோம். இவங்கெல்லாம் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு தான் மானுக்கு வந்து கொம்பெல்லாம் வந்து சீவி வெட்டி விட்டுடுறாங்க. சண்டை போட்டு ஹர்ட் ஆகக்கூடாது, எதுவும் உயிர் சேதம்லாம் நடைபெறக்கூடாதுன்ட்டு. இங்கேயே இவங்களுக்கு தண்ணிக்காகவும் குட்டியாக ஒரு வாட்டர் பாடி மாதிரி வச்சுருக்காங்க.
இந்த பொட்டானிக்கல் கார்டனுக்கு வந்து என்ட்ரி ஃபீ இருக்குது. ஃபாரினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 300 Mauritian rupee entry fee. 300 Mauritian ருப்பினா நமக்கு வந்துட்டு ஒரு 550 ருபீஸ் அந்த மாதிரி வரும் ஐஎன்ஆரில். இது நமக்கு மட்டும் என்ட்ரி ஃபீ. அதுக்கப்புறம் இவங்க லோக்கல்ஸ்க்கு வந்துட்டு 25 மொரீஷியன் ருபீஸ் தான் என்ட்ரி ஃபீ இவங்களுக்கு. இந்த பார்க் வந்து நம்ம என்டையராக கவர் பண்ணணும்னா ஒரு 2 to 3 hours time வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பார்க்குக்கு வந்து ஆனுவலாக 2,50,000 விசிட்டர்ஸ் வராங்களாம். அண்ட் இந்த ஐலாண்ட்க்கு வரவங்க எல்லாருமே மோஸ்ட்லி இந்த பார்க் வந்து விசிட் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு 15% ஆஃப் the people வந்து கண்டிப்பாக இந்த பார்க் வந்து விசிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் கூட பாம் ட்ரீஸ் தான். இங்கே இருக்கிற பாம் ட்ரீஸ் வந்து almost 80 species of palm trees வந்து இந்த பார்க்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் இருக்கிறதுலையே வந்து குட்டி ஹைட்டான பாம் ட்ரீன்னு பார்த்தீங்கன்னா 25 மீட்டர்ஸ்க்கு ஒரு பாம் ட்ரீ இருக்கும். அதுதான் இருக்கிறதுலேயே இங்கே ஹைட்டான பாம் ட்ரீ. இங்கே டலிபாட் பாம்புன்னு இருக்குது. அந்த வெரைட்டி தான் இருக்கிறதுலேயே வந்து டாலஸ்ட்டாக வளர்ந்துருக்கிற பாம். ஸோ அதோட ஹைட் பார்த்தீங்கன்னா 25 மீட்டர்ஸ் வரைக்கும் வளருமா. அந்த பாம் லீஃப் இருக்குல்ல, அதோட டயாமீட்டர் வந்துட்டு 5 மீட்டர்ஸ் வரைக்கும் இருக்குமா. ஸோ இந்த என்டையர் லைஃப் டைம்லேயே பிட்வீன் 30 to 80 இயர்ஸில் அது வந்து ஒரு வாட்டி தான் பூக்கும். பூத்ததுக்கப்புறமா அந்த ட்ரீயோட லைஃப் டைமே முடிஞ்சு போயிடுமா. இங்கே வந்து அந்த நார்மல் பனைமரமும் இருக்குது பக்கத்தில். அது வந்து பார்க்கும்போதே நமக்கு வந்து அந்த ஹைட் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இந்த டலிபாட் பனைமரம் வந்துட்டு கொஞ்சம் ஹைட் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் இது வந்து இருக்கிறதுலே டாலஸ்ட் ஸ்பீஷீஸ் ஆஃப் பனைமரம். இந்த பனைமரம் வந்து டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ் இருக்கும்ல, அதை நட்டு வைக்கிறதுலேருந்து அது வளர்றது அது எல்லாமே. ஸோ 30 வயசில் வந்து பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் ஒரு குட்டி பனைமரம் இருக்கும். ஸோ அந்த ஹைட்டு தான் அந்த பனைமரமே இருக்கும். இப்போ இருக்கிற ஃபேஸ் வந்து அது ஃபுல்லாகவே அந்த கோல்டன் ஃப்ளவர்ஸ் வந்து ஃபுல் ப்ளூமில் இருக்காது. ஃபுல்லாக எல்லா ஃப்ளவர்ஸும் வந்து இதுக்கப்புறமா பனம்பழம் வரும். அதோட லைஃப் டைம் வந்து முடிஞ்சிரும். இது வந்து மொட்டு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதுவே கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்குது. அநேகமாக அது விரிஞ்சு அப்படியே இந்த இலை மாதிரி ஆகிடும்னு நினைக்கிறேன். இதில் சில பேர் காசெல்லாம் வேறு போட்டிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம அந்த நேச்சுரல் ஈகோ சிஸ்டமை வந்து நம்ம கெடுக்கிற மாதிரி ஆகிடும்.
A few moments later.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்கிறது சமரல் வாட்டர் ஃபால்ஸ். அந்த வாட்டர் ஃபால் வந்து ஒரு 75 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடிலேருந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஐலண்ட் வந்து Mauritius ஐலண்ட் வந்து ஃபர்ஸ்ட் இந்தியா பக்கத்தில் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் டெக்டானிக் பிளேட்ஸோட மூமெண்ட்ஸ்னால இந்த சைடு நார்த் ஈஸ்ட் சைடாக வந்து ட்ரிஃப்ட் ஆகியிருக்கு. இந்த வாட்டர் ஃபாலுக்கு நம்ம அந்த வாட்டர் ஃபால் பின்னாடி அந்த லேண்டிங் ஏரியா இருக்குல்ல, அங்கே வந்து நம்மளால் போக முடியும். அதே மாதிரி கீழேயும் வந்து ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு வந்து தனியாக பே பண்ணணும்.
இந்த வாட்டர்ஃபால் தான் மொரீஷியஸ்லேயே இருக்கிற ஹையஸ்ட் வாட்டர்ஃபால். 100 மீட்டர்ஸ் அபவ் இருக்குது இந்த வாட்டர்ஃபால். இது வந்துட்டு இந்த என்டையர் மவுண்டனுமே வோல்கானிக் எரப்ஷன்ஸ்னால ஃபார்ம் ஆனது. ஸோ அந்த வோல்கானிக் எரப்ஷன்ஸ் அப்போ அந்த வாட்டர்ஃபால் வந்து அந்த லாவாவோட மோல்டன் இதெல்லாம் யூஸ் பண்ணி அது இந்த பாத்தை வந்து அது கிரியேட் பண்ணிகிட்ருக்கு. எபனி ஃபாரஸ்ட்னு ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து தனியாக எல்லா ஆக்டிவிட்டீஸ்க்கும் ஒவ்வொரு ரேட் போட்டிருக்காங்க. இங்கே வந்து நமக்கு பேர்ட் வாட்சிங், அதுக்கப்புறமா வந்துட்டு டாட்டாய்ஸ் அது எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனி ரேட். அது வந்து நம்ம இந்த ஆஃபீஸில் புக் பண்ணிக்கணும். ஸோ இங்கேயே போட்டிருக்காங்க அந்த சமரலோட என்ட்ரி ஃபீலே இது இன்க்ளூடட் கிடையாதுன்ட்டு. ஸோ சமரலுக்கு மட்டும் நமக்கு என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா மொரீஷியன் ருபீஸில் 600 ருபீஸ், அதாவது நம்ம ஊர் காசுக்கு ஒரு 1000 1100 அந்த ரேஞ்சில் வரும். ஸோ இங்கே வந்து இதுக்கான புக்கிங் ஆஃபீஸ். பட் இங்கே வந்து நமக்கு சொவனியர்ஸ் அதெல்லாம் வேணால் ஷாப் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து அந்த சமரல் ஜியோ பார்க் அதோட என்ட்ரி. ஸோ இங்கே வந்து ஒரு பார்க் மாதிரி வச்சு ரெண்டு சைடும் வந்து இந்த அரிய வகை செடி கொடிகள்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சில செடி கொடி மரம் அதெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் அப்படியே வந்து ஒரு 1 கிலோமீட்டர் நடந்து போனோம்னா நம்மளுக்கு அந்த டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கிற அந்த மவுண்டன் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இந்த மவுண்டன் வந்து எப்படி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஃபார்ம் ஆகியிருக்குன்னா லாவாவோட எரப்ஷன்னால தான் வந்து இந்த கலர்ஸ் எல்லாமே ஃபார்ம் ஆகிருக்கு. ஆக்சுவலாக வந்து ஒரு 7 கலர்ஸ் தெரியும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. பட் ஆனால் நிஜமாலே நமக்கு 7 கலர்ஸ் தெரியுமான்னு தெரியாது. இங்கே நம்மளால டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து பார்க்க முடியுது. எல்லோ, ரெட் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் ஆஃப் கலர்ஸ். இதெல்லாம் வந்து வோல்கேனோல பசால்ட் ராக்ஸ் இருக்கும். அந்த பசால்ட் ராக்ஸோட ஃபார்மேஷனால தான் இந்த கலர்ஸ் எல்லாமே உருவாகுது. அதில் வந்து iron oxide plus aluminium oxide இந்த ரெண்டு கெமிக்கல்ஸ் தான் அந்த பசால்ட் ராக்ஸில் இருக்கும். அயன் ஆக்சைட்ஸோட கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ, ரெட் அந்த டென்ஸில் இருக்கும், ரெட் டு ப்ரௌன்ற வரைக்கும். பட் அலுமினியம் ஆக்சைடு வந்து ப்ளூ அண்ட் பர்பிள் டென்ஸில் இருக்கும். அப்புறமா இங்கே வந்து ஒரு டாட்டஸ் ஃபார்மும் இருக்குது. இந்த டாட்டஸ் ஃபார்மில் ஒரு 5 to 10 tortoise அந்த மாதிரியும் நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து இவங்க நேச்சர் நிறைய அந்த என்டேஞ்சர்ட் ஸ்பீஷீஸ் எல்லாம் அங்கே இருக்குல்ல, அழிவில் இருக்கிற மரம் செடியெல்லாம் இருக்கிறதுனால இந்த ஆமையும் இங்கே வச்சு பராமரிச்சுட்டு இருக்காங்க. இந்த டாட்டஸோட பேர் வந்துட்டு ஜெயண்ட் டாட்டஸ். இவங்களோட சைஸே வந்து இந்த மாதிரி தான் கொஞ்சம் பெருசாக தான் இருக்காங்க. இங்கே நிறைய குட்டிங்க இருக்குது. ரொம்ப டைனியாகவும் சில டாட்டஸ் எல்லாமே இருக்குது. இவங்களெல்லாம் வந்து ஒரு கேஜ்டு என்க்ளோஷர் மாதிரி வச்சு அது உள்ளே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் தான் இருக்கிறதுலே ரொம்ப டைனியான டாட்டஸ் இங்கே. ஆனால் அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக எதுவும் சாப்பாடு போடுற மாதிரி தெரியல. இதே மாதிரி கீரை வகைகள், அப்புறம் இங்கே இருக்கிற இலை, அப்புறம் அந்த இதெல்லாம் இருக்கும்ல, காம்புலாம் இருக்கும்ல, அது மாதிரி தான் அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட வராரு. அந்த ஆமையோட சைஸ் வந்து நம்ம கை சைஸ் தான் இருப்பாங்க அவங்க. நாங்கள் வந்து 5x ரூமில் வச்சுருக்கிறதுனால அது கொஞ்சம் பெருசாக தெரியுது, ஆனால் நம்ம கை சைஸ் தான் இருப்பாங்க.
இங்கே தான் ஒரு ஃபேமிலி மீட்டிங் நடக்குது போல். எல்லாரும் ஒரே இடத்துல தான் இருக்காங்க இப்போது. இங்கே நமக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் எல்லாமே தெரியுது. கொஞ்சம் அந்த ப்ரௌன், பர்பிள். எனக்கு ஆனால் வந்து இங்கே இந்த கடைசியிலலாம் கொஞ்சம் பர்பிள் எல்லாமே தெரியுது. பர்பிள், அதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் ப்ரௌன், எல்லோ, அந்த மாதிரி இங்கே கொஞ்சம் ஷேட்ஸ் எல்லாமே தெரியுது. இதெல்லாமே மோஸ்ட்லி அந்த iron oxide plus aluminium oxide அதோட காம்போசிஷன்னால தான். அண்ட் இங்கே வந்து இந்த ஐலண்ட் ஃபார்ம் ஆனதே கடல்ல இருந்து ஒரு வால்கேனோ வந்து எரப்ட் ஆகிட்டு தான் இந்த ஐலண்ட் ஃபார்ம் ஆனது அப்படின்ற மாதிரி ஒரு மித்தும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாக எப்படி ஃபார்ம் ஆச்சு அப்படின்றது இவங்களுக்கும் தெரியல. வெயில் அடிக்கும் போது இந்த கலர்ஸ் வந்து இன்னும் நல்லா தெரியுது. இந்த Mauritius வந்து ஐலண்ட் ஆஃப் மிஸ்ட்ரினே சொல்கிறாங்க. இங்கே வந்து எப்படி என்ன ஃபார்ம் ஆச்சு, அதாவது அந்த சைடு வரைக்கும் செடி எல்லாமே ஃபார்ம் ஆயிருக்கு, பச்சை பசேல்னு இருக்கு. அதுக்கு கீழேயும் இந்த மாதிரி தான் கலர் இருக்குமா மண்ணோடது அப்படின்றது தெரியல. ஸோ அந்த ஐலண்டோட ஒவ்வொரு பாட்டுக்குமே இவங்க ஒவ்வொரு ஸ்டோரிஸ் வச்சுருக்காங்க. இது இந்த மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும், அந்த மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். ஆனால் எது உண்மைன்னு யாருக்குமே இங்கே தெரியல. இங்கே வந்து நிறைய ஹெலிகாப்டர் டூர்ஸ், அதுக்கப்புறம் சீ பிளேன் டூர்ஸ் எல்லாமே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வந்து ஒரு under ground under water water fall அப்படின்னு சொல்லுவாங்க. கடலுக்கு நடுவில் ஒரு வாட்டர் ஃபால் இருக்கிற மாதிரி ஒரு இல்யூஷன் இருக்குது. ஸோ அந்த இல்யூஷன் வந்து பார்க்கணுன்னா நம்ம வந்துட்டு இந்த சீ பிளேன் இல்லை ஹெலிகாப்டர் டூரில் தான் போகணும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு ஒரு 18,000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு 15 மினிட்ஸ் ட்ரிப்புக்கு. நான் வந்து முன்னாடி சொல்லியிருந்தேன்ல அயன் ஆக்சைடு ப்ளஸ் அலுமினியம் ஆக்சைடோட கலர்னால தான் இதுன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து அயன் ஆக்சைடோட டிண்ட், எல்லோலேருந்து ப்ரௌன் வரைக்கும். அலுமினியம் ஆக்சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிங்கிஷ் ஷேட்லேருந்து அப்புறம் கொஞ்சம் வயலட், அப்புறம் பர்பிள், இது எல்லாமே ஷேட்ஸ். ஸோ இங்கே பார்த்தோன்னா நமக்கு இந்த ஷேட்ஸ் தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேபி இந்த கலர் ரொம்ப லைட்டாக இருக்கிற கலர் அங்கங்கே தான் தெரியுது. பட் மற்ற ஷேட்ஸ் எல்லாமே நம்மளால ஓரளவுக்கு நல்லாவே பார்க்க முடியுது. இப்போ வந்து இவங்க இந்த 7 கலர் சாயில் சொல்கிறாங்கல்ல, அது எல்லாமே போட்டு ஒரு டியூப் மாதிரி விற்கிறாங்க. இங்கே வந்து அந்த டிஸ்பிளேக்கும் வச்சுருக்காங்க அது என்னென்ன கலர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ டைம் ஆக ஆக கிளைமேட்டிக் சேஞ்சஸ், இந்த வெதர்லாம் மாறுதில்ல, நம்ம கூட இந்த குளோபல் வார்மிங், அதனால் வந்து இதெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வருது. இவங்க வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க ப்ரிசர்வ் பண்ணுறதுக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தோட வேரில் பார்த்தீங்கன்னா அந்த கீழ் சைட்லேருந்து நமக்கு அந்த சாயிலோட கலர்லாம் மாறுறது தெரியுது, டாப்பில் வந்து தெரியல. ஸோ அந்த டாப் லேயர் வந்து எரோடாகி போனதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த கலர்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிக்குது.
இளநீ குடிக்கலாம்னு வந்தவங்க. ஒரு இளநியோட ரேட் வந்து 75 Mauritian rupees சொன்னாங்க, 140 ரூபாய். இந்த மாம்பழம் வந்து ஒரு மாம்பழம் 50 ரூபாய், 50 Mauritian rupee. இப்போ நம்ம ஊர் காசுக்கு 90 ரூபாய் வரும். எந்த மாம்பழம் எடுத்தாலும் அதே காசு. அதில் எல்லா மாம்பழமும் அழுகி வேற போயிருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.